யாருமே டிஜி கோல்டை பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. செபி இந்த சர்க்குலர் விட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கோல்டு வாங்குறதுல ஒரு பயம் வந்துருச்சு. சரி, டிஜிட்டல் கோல்டு ஏன் வாங்கணும்னா ரொம்ப சீப்பு, பத்து ரூபா இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், வாங்கி வச்சுக்கலாம். சரி, நம்ம ஃபிசிக்கல் கோல்டு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், சேஃபு தான். ஆனால் நம்ம கால் கிராம் வாங்கினாலே மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய் வந்துடும், கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், நம்மளால் வாங்க முடியாது. சரி, அடுத்தது என்ன இருக்குது, இடிஎஃப் போகலாம். இடிஎஃப் போனீங்கன்னா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் ஃபீஸ்லாம் நிறைய போடுவாங்க. ஆனால் சீப்பான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், தாராளமாக சீப்பு. சரி, அடுத்து எங்கே போகலான்னு பார்த்தீங்கன்னா சாவரின் கோல்டு பாண்ட் வாங்கலாம். ஆனால் கோல்டு பாண்டில் என்ன ஒரு பிரச்சனைனா லாக்இன் பீரியட் இருக்குது, நீங்கள் டக்குன்னு என்ன பண்ண முடியாது, விற்க முடியாது. அப்போ நம்ம எங்கே போனாலும் அதுக்கான மைனஸும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது. அப்போ மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு விற்கிற மாதிரி, டிமேட் அக்கௌண்ட்லாம் இல்லாத மாதிரி, அதே மாதிரி சீப்பாகவும் சேஃபாகவும் இருக்கிற ஒரு investment வேணும். இது நாலுமே நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போக வேண்டிய இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில்வர். சில்வருன்னு ஒன்றே நம்ம சில்வரா அப்படின்ற மாதிரி யோசிப்போம். நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா இப்போ வந்து கோல்டு காட்டிலும் சில்வருக்கு டிமாண்ட் அதிகம். நீங்கள் இண்டஸ்ட்ரி எடுத்தீங்கனாலும் சரி, ஈவி எடுத்தீங்கனாலும் சரி, சில்வருக்கு நிறைய டிமாண்ட் இருக்கிறதுனால அனலிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா கோல்டு காட்டிலும் சில்வர் அதிகமாக ஏறதுக்கான பொட்டென்ஷியல் இருக்குது. கோல்டு ஏன் நம்ம போவோம்னா அதை அடகு வைக்கலாம். இப்போ வர ஏப்ரல்லேருந்து ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் சில்வரையும் அடகு வச்சு என்ன பண்ணிக்கலாம், காசு வாங்கிக்கலாம். அப்போ சில்வர் பார்த்தீங்கன்னா கம்மியாகவும் கிடைக்குது, சேஃபாகவும் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அடகு வச்சு காசு வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த வீடியோ வந்து டிஜிகோல்டு பற்றி பயப்படுறவங்களுக்கு என்ன பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்கள் கருத்துக்களை என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ ஃபிசிக்கல் சில்வர் வாங்குறதுனால நம்ம